ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி டவுனில் சென்னிமலை ரோட்டில் ஊத்துக்குளி பாலம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு பார்த்த சைட் இது, வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. ரெண்டரை cent land area, D T C P approval அவைலபிளாக இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டூ இயர்ஸ் ஆகுது. செங்கல் கட்டடம் இது. நல்ல ஒரு பெரிய ஹால். ஹால்லேயே வந்துட்டு பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக கபோர்டு கொடுத்துட்டாங்க. காமன் பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. ஐயாயிரம் லிட்டருக்கு வாட்டர் டேங்க் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. சென்னிமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஹவுஸ் வந்துட்டு லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு பர்சன்ட் கமிஷன்னு சொல்லியிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.